வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நொடங்காது பூக்கொண்ட துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வா தமக்கு. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணே சண்முகனே சராட்சனின் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. இன்னைக்கு நாம திருப்புகழோட 241வது பாடல் பார்க்க போறோம். எல்லா புகழும் வாராகிக்கே. அருக்கி மெத்தென சிரித்து உருக்கி இட்டு உள்ள கருத்து அழித்து அற கருத்த கண் பயிலாலே அழைத்து அகப்படுத்தி ஒட்டர பொருள் பறிப்பவர்க்கு அடுத்து அபத்தமுற்று வித்தகர் போல தரிக்கும் வித்தரிக்கும் மிக்க தத்துவ பிரசித்தி எத்தலத்து மற்று இலை பிறர்க்கு என ஞானம் சமைத்து உரைத்து இமைப்பினில் சடக்கென படுத்து எழச் சறுக்கும் இப்பிறப்பு பெற்றிடலாமோ? பொருக்கு எழ கடல் பரப்பு அரக்கர் கொத்து இறப்பு உழ பொறுப்பினில் பெருக்க உற்றிடு மாயம் புடைத்து இடித்து அடல் கடத்து உறப் பிடித்த கற்பக புரிக்கு இரக்கம் வைத்த பொன் கதிர்வேலா திருத்த முத்தமிழ் கவிக்கு ஒருத்த மாய்க்குறத்தியை திணை புனக்கு கிரித்தலத்து இடை சிவத்த குக்குட கொடி செருக்க உற்பல சுனை சிறப்புடை திருத்தணி பெருமாளே. சிவத்த குக்குட கொடி செருக்க உற்பல சுனை சிறப்புடை திருத்தணி பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். இந்த பாடலோட விளக்கத்தை பார்ப்போம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நொடங்காது பூக்கொண்ட துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வா தமக்கு. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணே சண்முகனே சராட்சனின் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. இன்னைக்கு நாம திருப்புகழோட 241வது பாடல் பார்க்க போறோம். எல்லா புகழும் வாராகிக்கே. அருக்கி மெத்தென சிரித்து உருக்கி இட்டு உள்ள கருத்து அழித்து அற கருத்த கண் பயிலாலே அழைத்து அகப்படுத்தி ஒட்டர பொருள் பறிப்பவர்க்கு அடுத்து அபத்தமுற்று வித்தகர் போல தரிக்கும் வித்தரிக்கும் மிக்க தத்துவ பிரசித்தி எத்தலத்து மற்று இலை பிறர்க்கு என ஞானம் சமைத்து உரைத்து இமைப்பினில் சடக்கென படுத்து எழச் சறுக்கும் இப்பிறப்பு பெற்றிடலாமோ? பொருக்கு எழ கடல் பரப்பு அரக்கர் கொத்து இறப்பு உழ பொறுப்பினில் பெருக்க உற்றிடு மாயம் புடைத்து இடித்து அடல் கரத்து உறப் பிடித்த கற்பகபுரிக்கு இரக்கம் வைத்த பொன் கதிர்வேலா. திருத்த முத்தமிழ் கவிக்கு ஒருத்த மாய்க்குறத்தியை திணை புனக்கு கிரித்தலத்து இடை சிவத்த குக்குட கொடி செருக்க உற்பல சுனை சிறப்புடை திருத்தணி பெருமாளே. சிவத்த குக்குட கொடி செருக்க உற்பல சுனை சிறப்புடை திருத்தணி பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். இந்த பாடலோட விளக்கத்தை பார்ப்போம். பாடலோட விளக்கத்தை பார்ப்போமா? அருக்கி மெத்தென சிரித்து உருக்கி இட்டு உள்ள கருத்து அழித்து அற கருத்த கண் பயிலாலே. சுருக்கமாகவும் அமைதியுடனும் சிரித்து காண்பவர்களின் மனதை உருக்கி உள்ள கருத்தை அழித்து மிகவும் கருநிறமுள்ள கண்களில் குறிப்புகளால் அழைத்து அகப்படுத்தி ஒட்டர பொருள் பறிப்பவர்க்கு அடுத்து அபத்தமுற்று அழைத்து தம் வலைக்குள் அகப்பட வைத்து ஒன்றையும் விடாமல் பொருளை பறிக்கும் முறையற்ற உறவுகளிடத்தே செல்கின்ற தவறை செய்தும் வித்தகர் போல தரிக்கும் வித்தரிக்கும். ஓகே. மிக தத்துவ பிரசித்தி எத்தலத்து மற்ற இலை பிறர்க்கு என ஞானம் சமைத்து உரைத்து இமைப்பினில் சடக்கென படுத்து எழச் சறுக்கும் இப்பிறப்பு பெற்றிடலாமோ பொறுக்கு எழ கடல் பரப்பு அரக்கர் கொத்து இறப்பு உற. அது வந்து என்ன சொல்றாங்க மேல அந்த மாயமான உலகில் முறையற்ற உறவு சிந்தனை செய்கை, அதுக்கப்புறம் வந்து உறவுகள் உணவு, இது எதுலேருந்து சிக்கிடாம அந்த மாயத்திலேருந்து விடுபடும் அந்த மெய்யறிவை எனக்கு கொடுப்பான்றாங்க. பொறுப்பு எழ கடல் பரப்பு அரக்கர் கொத்து இறப்புற வறண்டு உலர்ந்த காட்சி எழும்படி கடல் வற்றவும் அசுரர்களின் கூட்டம் அடிந்து ஒழியவும் பொறுப்பினில் பெருக்க உற்றிடும் மாயம் புடைத்து இடித்து அடல் கரத்து உறப்பிடித்த கிரௌஞ்ச மலையில் நிரம்ப இருந்த மாயம் உடைந்து அழியவும் வலிமையான திருக்கரத்தில் தங்கும்படி பிடித்த வேலனே. கற்பகபுரிக்கு இரக்கம் வைத்த பொன் கதிர்வேலா, கற்பகபுரியாகிய தேவ நாட்டின் மீது அருள் வைத்த அழகிய கதிர்வேலனே. திருத்த முத்தமிழ் கவிக்கு ஒருத்த செப்பிய முத்தமிழ் பாடலுக்கு ஒப்பற்றவனாய் நிற்பவனே. மைக்குறத்தியை திணைப்புன கரித்தலத்தில் இடைத்தோயும் மைத்தீட்டிய கண்களை உடைய வள்ளியை திணைப்புனம் உள்ள வள்ளிமலை நாட்டில் மணந்தவனே. சிவத்த குக்குடை கொடி செருக்க உற்பல சுனை சிறப்புடைய திருத்தணி பெருமாளே. சிவத்த குக்குடை கொடி செருக்க உற்பல சுனை சிறப்புடை திருத்தணி பெருமாளே. சிவப்பு நிறம் கொண்ட சேவற்கொடி பெருமிதம் அடைய நீலோற்பவம் மலர்கின்ற சுனையை உடைய சிறப்புள்ள திருத்தணிகையில் வீற்றிருக்கும் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். இப்ப நம்ம அடுத்த பாடலுக்கு போவோம். 242வது பாடல்.
இருப்பவல் திருப்புகழ் விருப்பொடு படிப்பவர் இடுக்கினை யறுத்திடும் என ஓதும் இசைத்தமிழ் நடத்தமிழென துறை விருப்புடன் இலக்கண இலக்கிய கவினாலும் தரிப்பவர் உரைப்பவர் நினைப்பவர் மிகச் சக தலத்தினில் நவிற்றுதல் அறியாதே. தனத்தினில் முகத்தினில் மனத்தினில் லுருக்கிடு சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ. கருப்புவில் வளைத்து அணி மலர்க்கணை தொடுத்து இயல் களிப்புடன் ஒலி தெய்த மதவேலை கருத்தினில் நினைத்து அவன் நெருப்பெழ நுதற்படு கனற்கனி லெரித்தவர் கயிலாயப் பொருப்பினில் இருப்பவர் பருப்பத உமைக்கொரு புறத்தினை அளித்தவர் தருசேயே. புயற்பொழில் வயற்பதி நயப்படு திருத்தணி பொறுப்பினில் விருப்புறு பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். அதாவது தமிழ் கவிதைகள் 4 வகைப்படும். ஆசு, மதுரம், சித்திரம், வித்தாரம். ஆசுன்னா என்னன்னா எதுகை மோனையுடன் கூடியது, மதுரம்னா இனிமை வாய்ந்தது, சித்திரம்னா கற்பனை அழகும் மிக்கது, வித்தாரம்னா வர்ணனை மிக்கது. இல்லைங்களா? இப்ப இந்த பாடல் பார்ப்போம். இந்த பாடல் என்ன சொல்லியிருக்கார்? இருப்பவர் திருப்புகழ் உயிர் போகும் தொலையா வழிக்கு உற்ற துணையாய் இருக்கும் அவள் போன்ற திருப்புகழை விருப்போடு படிப்பவர், ஆர்வத்தோடு படிப்பவர்களுடைய இடுக்கினை அறுத்திடும், சங்கடங்களை அறுத்தெறியும் என்ற உண்மையை என ஓதும் எடுத்து சொல்கின்ற இசைத்தமிழ் நடத்தமிழென இசைத்தமிழ் நாடகத்தமிழ் என்றும் துறை விருப்புடன் இலக்கண இலக்கிய அகத்துறைப்பாக்கள் இலக்கணம் இலக்கியம் என்றும் கவினாலும் 4 வகை கவிகளையும் தரிப்பவர் உரைப்பவர் உள்ளத்தில் தரிப்பவர்கள் உரைப்பவர்கள் நினைப்பவர்கள் நினைப்பவர்கள் ஆகிய உன் அடியார்களை மிக சகத்தலத்தினில் நவிற்றுதல் அறியாதே. மிகவும் இவ்வுலகில் புகழாமல் தனத்தினில் முகத்தினில் மனத்தினில் உருக்கிடு தங்கள் மார்பாலும் முகத்தாலும் மனத்தை உருக்கச் செய்யும் சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ. முறையற்ற உரைகளிடத்தே செல்வம் உணவு சிந்தனைகளிடத்தே விழலாமோ, கூடாது என்றபடி கருப்பு வில் வளைத்து, அதாவது கரும்பு வில்லினை வளைத்து அதில் அணி மலர்கனை தொடுத்து அழகிய மலர் பானங்களை தொடுத்து இயல் களிப்புடன் ஒளித்தெய்தா மிக செருக்குடன் ஒளித்திருந்து செலுத்திய மதவேலை மதனை கருத்தினில் நினைத்து தன் மனதில் நினைத்த மாத்திரத்திலேயே அவன் நெருப்பெழ அந்த மன்மதன் எரிந்து சாம்பலாகும்படி.
நுதற்படு கனற்கண்ணிலெரித்தவர் தன் நெற்றிக் கண்ணால் எரித்தவரும் கயிலாயப் பொருப்பினில் இருப்பவர் கயிலை மலையிலே வீற்றிருப்பவரும் பருப்பத உமைக்கொரு புறத்தினை அளித்தவர் பர்வத குமாரி உமாதேவிக்கு தன் இடது புறத்தை தந்தவருமான பரமசிவன் தருசேயை பெற்ற மகனே. புயற்பொழில் வயற்பதி மேகங்கள் தங்கும் சோலைகளும் வயல்களும் சூழ்ந்த ஊராகிய நயப்படு திருத்தணி பொறுப்பினில் இனிமை வாய்ந்த திருத்தணி மலையில் விருப்புறு பெருமாளே. நயப்படு திருத்தணி பொறுப்பினில் இனிமை வாய்ந்த திருத்தணி மலையில் நயப்படு திருத்தணி பொறுப்பினில் விருப்புறு பெருமாளே, விருப்பம் கொள்ளும் பெருமாளே. வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் ஸ்ரீம் இங் க்ளீங் கம் கங் கணபதி வரவரத சர்வ ஜன்மாஸ்மனே ஸ்வாஹா. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித மனோமணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஜெய ஹனுமான் பெருமாளே உன் காலடி சரணாகதி. வராக பெருமாளே மாமேகம் சரணம் ஜெய் ஜெய் ஸ்ரீதாராம் ஜெய ஹனுமான்.